ஜெயா ஒரு புடவையை எடுத்துகிட்டு சரி தூக்க மாட்டிக்கலாம், இனிமேல் நம்ம உயிரோட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ மனசாட்சி வந்து பேசுது, இங்கே பாரு ஜெயா, நீ ரொம்ப அசிங்கப்பட்டுட்ட, அவமானப்பட்டுட்ட, இனிமேல் உன்னால் வெளியே போக முடியாது, பாட முடியாது, எதுவுமே நீ பண்ண முடியாது, நீ இனிமேல் உயிரோடு இருந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதை கேட்டோன்னே ஆமாம் ஆமாம், நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், நான் இனிமேல் உயிரோடவே இருக்க வேண்டாம், நான் செத்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே மாட்டிக்கிறாங்க. அப்போ எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அங்கே சந்திரசேகர், பவானி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. அப்போ டிவி பார்த்துட்டு இருக்காங்க. டிவியில் நியூஸில் வருது, சக்தி பொன்னி ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த தூயநாதன் கெட்டவன் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்பா என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவானி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே சந்திரசேகர் பார்க்குறாரு, அம்மா என்னம்மா இது, ஐயோ என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, பொண்ணு இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கா, அப்பா இனிமேல் இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சுது, ஜெயாக்கு இனிமேல் கெட்ட பேரே கிடையாது, இனிமேல் யார் நினச்சாலும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. நீ போமா, போயிட்டு இதை உடனே ஜெயா கிட்ட சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு பவானி கிட்ட சொல்கிறாரு. நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அம்மா வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பவானி கூப்பிடுறாங்க. ஆனால் வெளியே வரவே இல்லை. அம்மா என்னம்மா ஆச்சு, வாமா கதவை திறமா அப்படின்னு சொல்லிட்டு தட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க தூக்கு போட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே வராரு, எல்லாருமே ஓடி வராங்க. ஜெயா என்னாச்சு ஜெயா, தெர தெர கதவை தெர அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ எந்த தப்புமே செய்யலைன்னு சொல்லிட்டு சக்தி பொன்னி ரெண்டு பேருமே சேர்ந்து நிரூபிச்சிருக்காங்க, நீ வெளியே வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட வெளியே வரல. இல்லை இனிமேல் நான் உயிரோட இருந்து எந்த யூஸுமே இல்லை, அதனால நான் செத்து போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுகிற ஜெயா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. சண்முகம் நீ கதவை உட அப்படின்னு சொல்லிட்டு கதவை உடச்சிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு அப்படியே காப்பாற்றுறாங்க. என்னம்மா ஏம்மா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பவானி சண்முகம் எல்லாருமே அழறாங்க. ஏன் ஜெயா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு ஒன்று தெரியுமா, பொன்னி சக்தி ரெண்டு பேருமே அந்த தூயநாதனோட வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அவன் கெட்டவன் நிரூபிச்சிருக்காங்க. அதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டு அந்த தூயநாதனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஜெயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. சக்தி பொன்னி ரெண்டு பேருமே பார்த்தோன்னே ஜெயா ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க. நீங்கள் போய் ஆரத்தி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆரத்தியை கொடுக்குறாங்க. ரெண்டு பேருக்குமே ஆரத்தி எடுத்து உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. இதில் என்ன அத்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைம்மா உன் உயிரை பணைய வச்சு அதுவும் உன் மானத்தையும் கவலைப்படாமல் நீ போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், தொட்டிலையும் கிள்ளி விட்டுட்டு குழந்தையும் ஆட்டுற கதை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி சொல்கிறாரு. இங்கே பாரு மூர்த்தி, நீ வாயை திறக்காத, தயவு செய்து நீ வாயை மூடிடு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் சொல்கிறாரு. எனக்கு எனக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கேட்குறாங்க. அத்தை நீங்கள் எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்லிகிட்டே இருக்காங்க. இதை பார்த்த உடனே பயங்கரமாக கோவம் வருது பிரீத்திக்கு. அங்கே வந்து எழுந்து போகிறாங்க. போயிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா அத்தை அப்படியே ஆரத்தி எடுத்து அவளை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலப்பா, எனக்கு ரொம்ப கோவம் வருதுப்பா அப்படின்னு பிரீத்தி சொல்கிறாங்க. இதை கேள்விப்பட்டோடனே அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னம்மா இது, நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. கண்டிப்பாக நீ அந்த பொண்ணியை மறுபடியும் வெளியே அனுப்பி தான் ஆகணும். இருக்குப்பா, என்கிட்ட இருக்குது, கடைசியாக என்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்குது, அதை நான் பயன்படுத்துகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி சொல்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட. சரிம்மான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. ஜெயா கிட்ட சந்திரசேகர் சொல்கிறாரு, இங்கே பாருமா, இனிமேல் உனக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு, நீ எங்கே வேணாலும் போய் கச்சேரி பண்ணலாம், எல்லாமே அவன் மேலே தான் தப்புன்னு நிரூபிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அவ்வளோ சந்தோஷமாக சிரிக்கிறாங்க ஜெயா சக்தியை பார்த்துட்டு. சக்தியும் ரொம்ப சந்தோஷமாக பொன்னியை பார்த்து சிரிக்கிறார் அப்படியே.